முதல் விஷயம் என்னவென்றால், நீண்ட காலமாகவே நம் நாட்டில் விவாதிக்கப்பட்டு வந்தது. தேர்தல்களிலே கருப்பு பணம் என்ற மிகப்பெரிய பயங்கரமான விளையாட்டு நடைபெறுகிறது. தேசத்தின் தேர்தல்களை கருப்பு பணத்திலிருந்து விடுதலை அளிக்கும் விவாதம் பல காலமாகவே நடைபெற்று வருகின்றது. தேர்தல்களிலே செலவு என்னமோ நடக்கத்தான் செய்கிறது. யாருமே அதை மறுக்கவில்லையே. என் கட்சியும் செய்கிறது, அனைத்து கட்சிகளும் செய்கின்றன, வேட்பாளர்களும் செய்கிறார்கள். இந்த பணத்தை மக்களிடமிருந்து தான் பெற வேண்டியிருக்கிறது. அனைத்து கட்சிகளும் பெறுகின்றன. நான் என்ன விரும்பினேன் என்றால், முயன்று பார்க்கலாமே. அதாவது இந்த கருப்பு பணத்திலிருந்து நம்முடைய தேர்தல்களை எப்படி விடுவிப்பது, ஒளிவு மறைவற்ற நிலையை ஏற்படுத்துவது, அடிப்படையான பவித்திரமான ஒரு எண்ணம் என் மனதில் உதித்தது. வழிகளை தேடிக் கொண்டிருந்தோம். ஒரு எளிய வழி கிடைத்தது. இதுவே நிறைவான வழி என்று நான் அப்போதுமே கூறவில்லை. நாடாளுமன்றத்திலே விவாதங்களின் போது பலர் இதை பாராட்டினார்கள். இன்று முன்னுக்கு பின் முரணாக பேசுவோர் மெச்சினார்கள். நாடாளுமன்ற விவாதங்களை பாருங்கள். எங்கள் பணி எப்படி இருந்ததென்றால், நாங்கள் 1000 2000 ரூபாய்களுக்கு முடிவு கட்டினோம். தேர்தல்களிலே இவைதாம் பெரிய பெரிய எண்ணிக்கையில் கைமாறுகிறது. ஏன் இந்த கருப்பு பணத்துக்கு முடிவு கட்ட வேண்டும்? நாங்கள் உச்சநீதிமன்றத்திலும் கூறினோம். அதாவது 20,000 ரூபாய் வரை அரசியல் கட்சிகள் ரொக்கமாக பணம் பெறலாம். நாங்கள் சட்டம் இயற்றினோம், விதிமுறை அமைத்தோம். 20,000ஐ 2,500ஆக ஆக்கினோம். ஏன்? ஏனென்றால் இந்த ரொக்கமாக வாங்குவதை நான் விரும்பவில்லை. அதன் பிறகு தேர்தல் பத்திரம் பற்றி கூறினேன். அதாவது எந்த கட்சி அதை ரகசியமாக வைக்க விரும்புகிறதோ. ஆனால் என்ன நடந்ததென்றால், நாங்கள் முன்பெல்லாம் பாஜகவிலே காசோலை மூலமாகவே பணம் பெற்று வந்தோம். அப்போது வியாபாரிகள் எல்லாம் வந்து எங்களால் காசோலையில் பணம் தரவே முடியாது என்றார்கள். ஏன் முடியாது என்று கேட்டோம். காசோலையில் அளித்தால் நாங்கள் எழுத வேண்டியிருக்கும். நாங்கள் எழுதினால் அரசாங்கம் அதை கவனித்துக் கொள்ளும். அதாவது இவர்கள் எதிரணிக்கு இத்தனை பணம் தந்திருக்கிறார்கள் என்று எங்களுக்கு பிறகு அவர்கள் நெருக்கடி தருவார்கள். நாங்கள் என்னவோ பணம் தர தயாராக இருக்கிறோம், ஆனால் காசோலை மூலமல்ல என்றார்கள். எனக்கு நினைவிருக்கிறது, அப்போது 90களில் நடந்த தேர்தலில் எங்களுக்கு பெரிய சங்கடம் ஏற்பட்டது. பணம் எங்களிடம் இல்லை. நாங்களோ விதிமுறை ஏற்படுத்தி காத்திருந்தோம், நாங்கள் காசோலை மட்டுமே பெறுவோம் என்று. அளிப்பவர் அளிக்க தயார், ஆனால் காசோலை மூலமல்ல, தைரியமல்ல. இந்த விஷயங்கள் அனைத்தையும் நான் அறிவேன், எனக்கு தெரியும். என்ன செய்யலாம் என்று யோசித்தோம். இங்கே பாருங்கள், தேர்தல் பத்திரம் இல்லை என்று சொன்னால் பணத்தினுடைய ஆதாரத்தை கண்டுபிடிக்க எந்த அமைப்பால் முடியும்? எங்கிருந்து பணம் வந்தது, எங்கே போனது என்று.
இதுதான் தேர்தல் பத்திரத்துடைய வெற்றி கதை. அதாவது தேர்தல் பத்திரம் இருப்பதால் பணத்துக்கான ஆதாரம் கிடைக்கிறது. எந்த கம்பெனி கொடுத்தது, எப்படி கொடுத்தார்கள், எங்கே கொடுத்தார்கள், அது சரியா தவறா என்பது விவாத பொருளாக ஆகலாம். இதை பற்றி விவாதிக்கலாம். என் கவலையெல்லாம், நான் எப்போதுமே கூறுவதில்லை தீர்மானத்திலே குறைபாடு உள்ளதென்று. தீர்மானித்திருக்கிறோம், அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ளுகிறோம், மேம்படுத்துகிறோம். இதிலும் கூட மேம்பாட்டுக்கான பல வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் நாம் இன்று கருப்பு பணத்தின் பால் தேசத்தை தள்ளி இருக்கிறோம். ஆகையால் தான் கூறுகிறேன், அனைவரும் வருத்தப்படுவார்கள். நேர்மையாக நாம் நினைத்தோம் என்று சொன்னால் அனைவருக்கும் வருத்தம் தான் மிஞ்சும். இன்னொரு விஷயம், தேர்தல் பத்திரம் தொடர்பாக பேசப்பட்டு வரும் இன்னொரு பொய்யுரை. தேசத்திலே மொத்தம் 3000 கம்பெனிகள் தேர்தல் பத்திரங்களை அளித்திருக்கின்றன. அந்த 3000-திலே 26 கம்பெனிகள் எப்படிப்பட்டவை? இவை மீது நடவடிக்கை உள்ளது. இடி போன்ற அமைப்புகள் என்கிறார்கள் இல்லையா? 3000 கொடையாளிகளில் வெறும் 26. மேலும் அவற்றிலே 16 கம்பெனிகள் எப்படிப்பட்டவை? சோதனை நடந்தபோது அப்போது பத்திரங்களை வாங்கியவர்கள். இதை இணைத்து பார்க்கலாம். பத்திரங்களை வாங்கினார்கள் என்றால் இதை இணைத்து பார்க்கிறார்கள். இதன் சிறப்புத்தன்மை என்னவென்றால், இதிலே பத்திரங்களை வாங்கிய 16 கம்பெனிகள், அதிலே 37 பைசா அளவு தொகை பாஜகவிற்கு கொடையாக கிடைத்திருக்கிறது. 37, 63% பாஜகவின் எதிரணி கட்சிகளுக்கு கிடைத்திருக்கின்றது.
अगर पूरे जोड़े जाएं तो।
அதாவது இந்த 16 கம்பெனிகள், இவற்றின் மேல் இடி, சிபிஐ ஆகியவற்றின் நடவடிக்கைகள் நடந்தன, பத்திரங்களும் வாங்கின. 37% பாஜகவிற்கும் 63% எதிர்க்கட்சிகளுக்கும். ஆமாம், இடி சோதனை நடத்தும், ஆனால் எதிர்க்கட்சிகளுக்கு தொடர்ந்து நன்கொடை அளிக்கும். இப்படி பாஜக செய்யுமா? இதன் அர்த்தம் என்னவென்றால், 63% தொகை எதிர்க்கட்சிகளுக்கு சென்றது. ஆனால் குற்றச்சாட்டை எங்கள் மீது வீசுகிறார்கள். அவர்களுக்கு என்ன, தூற்றிவிட்டு ஓடிவிட வேண்டும், அவ்வளவுதானே?